வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கல்பனா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னையில் பிரதமர் மோடி நடத்திய ரோட் ஷோ ஃபிளாப் ஷோ ஆகிவிட்டது. திராவிட கோட்டத்தில் ஷோ காட்டினால் எடுபடுமா என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கிண்டல். விமானத்தில் வந்திறங்கி ரோட் ஷோ நடத்தினால் மக்கள் வாக்களித்து விடுவார்களா? தமிழகத்தில் எந்த காலத்திலும் பாஜக ஆட்சிக்கு வர முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். நெல்லை தொகுதியில் தேர்தலை நிறுத்தி வைக்கக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு. பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் சொத்து விபரம் மற்றும் வழக்குகளை மறைத்ததாக புகார். ஊழல் சுரண்டலுக்கு மற்றொரு பெயர் போன கட்சி திமுக என்று பிரதமர் மோடி சாடல். வெறுப்பு அரசியலை வளர்ப்பதை தவிர திமுகவும் இந்தியா கூட்டணியும் எதுவும் செய்யவில்லை என பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. காசாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல். ஹமாஸ் அமைப்பின் தலைவரின் மூன்று மகன்கள் கொல்லப்பட்டனர். I P L இருபத்தி நான்காவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தியது குஜராத். மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அசத்தல். I P L தொடரில் இன்று நடைபெறும் இருபத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் பெங்களூரு மும்பை அணிகள் மோதல். மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி. இனி விரிவான செய்திகள். டிடிவி தினகரன் அமலாக்கத்துறை வழக்கிற்கு பயந்து பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தேனியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பாஜக கூட்டணியில் சேர்வது தற்கொலை செய்வதற்கு சமம் என்று கூறியவர் டிடிவி தினகரன் என தெரிவித்தார். இ பி எஸ், ஓ பி எஸ், தினகரன் ஆகியோர் பாஜகவின் தொங்கு சதை என விமர்சனம் செய்தார். சென்னையில் பிரதமர் மோடி நடத்திய ரோட் ஷோ ஃபிளாப் ஆகிவிட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தேனி மாவட்டம் லட்சுமிபுரத்தில் நடைபெற்ற இந்தியா கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது என தெரிவித்தார். காவிரியில் மேகதாது அணை கட்ட கர்நாடக அரசு முயற்சி செய்வதை மத்திய அரசு தடுக்க தவறிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பொள்ளாச்சியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தேர்தல் காரணமாக காவிரி பிரச்சினை குறித்து கர்நாடகாவில் பாஜக தலைவர்கள் பேச மறுப்பதாக சாடினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அரசியல் புரோக்கர் என்றும் அரசியல் அமாவாசை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
அமாவாசை எப்பன்னு கேலண்டரை பார்க்கிற அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உளறிட்டு இருக்காரு? ஸ்டாலின் பிரதமர் கனவுல இருக்கிறாரு, அதுக்கு வழி இல்லைன்னு உளறிட்டு இருக்காரு. பழனிசாமி அவர்களே, திமுக பிரதமர்களை உருவாக்குகிற இயக்கம், திமுக குடியரசுத் தலைவர்களை உருவாக்குகிற இயக்கம். ஒன்றியத்தில் ஜனநாயகம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுத்தின இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க என்ன கனவுல இருந்தீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பாஜக சொல்லுது. நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்றத்துக்கு தேர்தல் வந்துடும்னு இலவு காத்த கிளி மாதிரி இருந்தார் பழனிசாமி. அவர் வதந்தி கிளப்பின மாதிரி எதுவும் நடக்கல.
நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய மைக் சின்னத்தை வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பொருத்தாமல் வேறு மைக் சின்னத்தை பொருத்தியிருப்பதாக நாம் தமிழர் கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதையடுத்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவின் மாநில செயலாளர் சங்கர் நேரில் சந்தித்து மனு வழங்கினார். பாஜக தமிழகத்தில் தலையெடுக்க முடியாத வகையில் வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்ற வேண்டும் என வைகோ தெரிவித்துள்ளார். மதுரை தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசனை ஆதரித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், இந்திய வரலாற்றில் இது முக்கியமான தேர்தல் எனவும், இந்தியாவின் சர்வாதிகாரம் தொடர வேண்டுமா, பாசிசம் தொடர வேண்டுமா, ஜனநாயகம் மலர வேண்டுமா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல் என தெரிவித்தார். தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று யாராவது அறிவித்தால் அவர்களிடம் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளரின் பெயர், சின்னம் பொருத்தும் பணி அடுத்த மூன்று அல்லது நான்கு நாட்களில் முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திருக்கட்டளை ஊராட்சியை புதுக்கோட்டை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் புறக்கணிப்பதாக அறிவித்த கிராம மக்களிடம் அமைச்சர் மெய்யநாதன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினார். திருக்கட்டளை, தேக்காட்டூர் உள்ளிட்ட பதினோரு கிராம ஊராட்சிகளை இணைத்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தினால் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும், வீட்டு வரி, தொழில் வரி உள்ளிட்டவை உயரும் என்று கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். நெல்லையில் தேர்தலை நிறுத்தி வைக்கக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தன் மீதான வழக்குகள் மற்றும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மறைத்து நயினார் நாகேந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்ததாகவும், இதனை முறையாக விசாரிக்காமல் தேர்தல் அதிகாரி அவரது வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளது. தமிழகத்தில் பிறக்காத மரத்தமிழன் பிரதமர் மோடி என்றும், தமிழ் மொழியின் மகத்துவத்தை உலகம் முழுவதும் பிரதமர் பரப்பி வருகிறார் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறினார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்தால் பிடிப்பது கிடையாது, பிடிக்கிறது. இன்று நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு, வேடந்தாங்கல் பறவையை போல நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்களாமா. ஐயா, ஒரு பறவையை போல பாசமாக எங்களை பார்க்க வர்றாங்க, நம்மிடம் அடைக்கலம் தேடுவதற்காக வர்றாங்க, நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதற்காக வர்றாங்க. பத்தாண்டு காலமாக உலகம் முழுவதுமே ஒரு தமிழ்நாட்டிலே பிறக்காத ஒரு மரத்தமிழன் என்று சொன்னால் அது நரேந்திர மோடி அவர். தமிழ்நாட்டிலே பிறக்காத ஒரு மரத்தமிழன் உலகத்திலே எங்கே சென்றாலும் கூட நம்முடைய தாய்மொழியை பற்றியும் நம்முடைய கலாச்சாரத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றான்.
கேரள மாநிலத்தில் தேவாலயத்தில் மணிப்பூர் கலவரம் தொடர்பான ஆவணப்படம் திரையிடப்பட்டது. தி கேரளா ஸ்டோரி திரைப்படம் கடும் எதிர்ப்புகளை மீறி கடந்த வாரம் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கேரளாவின் அங்கமாலியில் உள்ள தேவாலயத்தில் மணிப்பூர் கலவரம் தொடர்பான ஆவணப்படம் திரையிடப்பட்டது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தகட்டூர் மாப்பிள்ளை வீரன் திருமேனி அம்மன் கோவிலில் பங்குனி மாத திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பக்தர்கள் மீது வாழைப்பழம் வீசும் வினோத திருவிழா நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வீசப்பட்ட வாழைப்பழங்களை பிடித்து பிரசாதமாக எடுத்துச் சென்றனர். மதுரை சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சிக்காக வைகை அணையிலிருந்து வரும் பத்தொன்பதாம் தேதி தண்ணீர் திறக்க பொதுப்பணித்துறையினர் முடிவு செய்துள்ளனர். இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் விழா நடைபெறுகிறது. இந்நிலையில் வரும் பத்தொன்பதாம் தேதியில் இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் தண்ணீர் திறக்க பொதுப்பணித்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீதான இருபத்தி ஏழு வழக்குகளின் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து பதிலளிக்க காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கரூரில் நடைபெற்ற குடிமராமத்து பணிகளை தடுத்ததாகவும் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது நிலுவையில் உள்ள இருபத்தி ஏழு வழக்குகளின் தற்போதைய நிலை என்ன என பதிலளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்ட ரோட் ஷோவில் விதிமீறல் நடந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை டி நகரில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி நேற்று முன்தினம் ரோட் ஷோ நடத்தினார். இந்த நிலையில் சாலைகளில் எவ்வித அனுமதியுமின்றி விளம்பர பதாகைகள் வைத்ததாக தேர்தல் அதிகாரி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் பாண்டிபஜார் மற்றும் மாம்பலம் காவல் நிலையங்களில் தேர்தல் விதிமீறல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்யக்கோரி பொதுநல மனு தாக்கல் செய்தவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இதே விவகாரம் தொடர்பான இரு மனுக்களை ஏற்கனவே தள்ளுபடி செய்துள்ளதை சுட்டிக்காட்டி நீதிமன்றத்தை கேலி செய்வதை தடுக்க அபராதம் விதிப்பதே ஒரே வழி என கூறி மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பாஜக அலை வீசுவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், குடும்ப அரசியல் நடத்தும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் பதவிக்கு வரக்கூடாது என நினைப்பதாக சாடினார். பட்டியலின மக்களுக்காக குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்து அழகு பார்த்தது பாஜக தான் என பெருமிதம் தெரிவித்தார். திமுக இந்தியா கூட்டணியின் கொள்கை சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துவது மட்டுமே எனவும் தெரிவித்தார். தேர்தல் விளம்பரம் தொடர்பான பதாகைகள் மற்றும் துண்டு பிரசுரங்களில் அதன் பதிப்பாளர்களின் விவரங்களை கட்டாயம் அச்சிட வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் நூற்று இருபத்தி ஏழு ஏ பிரிவின் கீழ் தேர்தல் விளம்பர பதாகைகள் உள்ளிட்டவற்றில் அச்சகத்தார் மற்றும் பதிப்பாளர்களின் விவரங்கள் இல்லாமல் வைக்கப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை சமாஜ்வாடி கட்சி வெளியிட்டுள்ளது. அக்கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அதில் சாதிவாரி கணக்கெடுப்பு, விவசாய கடன் தள்ளுபடி, பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு, இலவச கல்வி, அக்னிபாத் திட்டம் ரத்து உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன.
மேற்கு வங்கத்தில் வடக்கு மால்டா தொகுதியின் மக்களவை வேட்பாளரும் பாஜக எம்பியுமான காகன் முர்மு ஸ்ரீ இஹிபூர் கிராமத்தில் பிரச்சாரம் செய்தபோது பெண் ஒருவருக்கு முத்தமிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான புகைப்படங்களை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்து கண்டனம் தெரிவித்துள்ளது. இதற்கு விளக்கம் அளித்துள்ள காகன் முர்மு, அந்த பெண் தனக்கு குழந்தை போல என கூறியுள்ளார். அந்த பெண்ணும் முர்மு முத்தமிட்டது பாசமான தந்தை மகள் உறவு என தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்திற்காக இரண்டு நாள் பயணமாக மத்திய அமைச்சர் அமித்ஷா நாளை தமிழகம் வருகிறார். தனி விமானம் மூலம் மதுரை வரும் அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் காரைக்குடி சென்று பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். பின்னர் மாலை மதுரையில் நடைபெறும் பிரச்சார நிகழ்வில் பங்கேற்கும் அமித்ஷா பதிமூன்றாம் தேதி குமரி மாவட்டம் தக்கலையில் நடைபெறும் ரோட் ஷோவில் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹானியேவின் மூன்று மகன்கள் கொல்லப்பட்டனர். இஸ்மாயில் ஹானியேவின் மகன்கள் அகதிகள் முகாம் பகுதியில் காரில் சென்று கொண்டிருந்தபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஹானியேவின் மகன்கள் ஹாசோம், ஆமீர் மற்றும் முகமது ஆகிய மூன்று பேர் கொல்லப்பட்டனர். மேலும் ஹானியேவின் நான்கு பேர குழந்தைகளும் இந்த தாக்குதலில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானியேவும் உறுதி செய்துள்ளார். உக்ரைனின் வடகிழக்கு கார்கிவ் பகுதியில் ரஷ்ய படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் சிறுமி உள்ளிட்ட மூன்று பேர் கொல்லப்பட்டனர். அப்பகுதியில் உள்ள லிப்சி கிராமத்தில் மருத்துவமனை மற்றும் மருந்தகத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் பதினான்கு வயது சிறுமி ஒருவரும் இரண்டு பெண்களும் கொல்லப்பட்டதாக பிராந்திய ஆளுநர் ஓலே சினேஹிபோவ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதலில் இரண்டு பேர் படுகாயமடைந்ததாகவும் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ரஷ்ய விமான தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இரங்கல் தெரிவித்துள்ளார். I P L தொடரில் பரபரப்பாக நடைபெற்ற இருபத்தி நான்காவது லீக் போட்டியில் ராஜஸ்தானை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி குஜராத் த்ரில் வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் கேப்டன் சுப்மன் கில் பவுலிங் தேர்வு செய்தார். தொடர்ந்து களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஆறு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து நூற்று தொன்னூற்றி ஏழு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய குஜராத் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்து மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. I P L புள்ளி பட்டியலில் எட்டு புள்ளிகளுடன் ராஜஸ்தான் ராயல்ஸ் முதலிடத்தில் நீடிக்கிறது. தாங்கள் விளையாடிய ஐந்து போட்டிகளில் நான்கில் ராஜஸ்தான் வெற்றி பெற்றுள்ளது. தலா ஆறு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் கொல்கத்தா இரண்டாம் இடத்திலும், லக்னோ மூன்றாம் இடத்திலும், சென்னை நான்காம் இடத்திலும் உள்ளன. ஆறு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் ஹைதராபாத் ஐந்தாம் இடத்திலும், குஜராத் ஆறாம் இடத்திலும் உள்ளன. நான்கு புள்ளிகளுடன் பஞ்சாப் ஏழாம் இடத்தில் இருக்கிறது. தலா இரண்டு புள்ளிகளுடன் மும்பை எட்டாம் இடத்திலும், பெங்களூரு ஒன்பதாம் இடத்திலும், டெல்லி கடைசி இடத்திலும் ரன் ரேட் அடிப்படையில் உள்ளன.
I P L தொடரில் அதிக ரன்கள் அடிக்கும் வீரர்களுக்கு வழங்கப்படும் ஆரஞ்ச் கேப் பெங்களூரு வீரர் விராட் கோலி வசம் உள்ளது. நடப்பு தொடரில் ஐந்து போட்டிகளில் ஆடியுள்ள கோலி முன்னூற்று பதினாறு ரன்கள் எடுத்துள்ளார். இதேபோல் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தும் பவுலர்களுக்கான பர்பிள் கேப் பட்டியலில் ராஜஸ்தான் அணியின் சுழற்பந்து வீச்சாளர் யுஷ்வேந்திர சஹால் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஐந்து போட்டிகளில் விளையாடி பத்து விக்கெட்டுகளை சஹால் சாய்த்துள்ளார். I P L தொடரில் இன்று நடைபெறும் இருபத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் டூப்ளெசி தலைமையிலான பெங்களூரு அணியும் ஹர்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை அணியும் மோதவுள்ளன. மும்பை வான்கடே மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. புள்ளிப்பட்டியலில் பின்தங்கிய நிலையில் இவ்விரு அணிகளும் உள்ளன. ஹாட்ரிக் தோல்வியடைந்த பெங்களூரு வெற்றி பாதைக்கு மீண்டும் திரும்புமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. I P L போட்டிகளில் இவ்விரு அணிகளும் இதுவரை முப்பத்து நான்கு முறை நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் மும்பை இருபது முறையும் பெங்களூரு பதினான்கு முறையும் வெற்றி கொண்டுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் பிரதமர் மோடி நடத்திய ரோட் ஷோ ஃபிளாப் ஷோ ஆகிவிட்டது. திராவிட கோட்டத்தில் ஷோ காட்டினால் எடுபடுமா என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கிண்டல். விமானத்தில் வந்திறங்கி ரோட் ஷோ நடத்தினால் மக்கள் வாக்களித்து விடுவார்களா? தமிழகத்தில் எந்த காலத்திலும் பாஜக ஆட்சிக்கு வர முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். நெல்லை தொகுதியில் தேர்தலை நிறுத்தி வைக்கக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு. பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் சொத்து விபரம் மற்றும் வழக்குகளை மறைத்ததாக புகார். ஊழல் சுரண்டலுக்கு மற்றொரு பெயர் போன கட்சி திமுக என்று பிரதமர் மோடி சாடல். வெறுப்பு அரசியலை வளர்ப்பதைத் தவிர திமுகவும் இந்தியா கூட்டணியும் எதுவும் செய்யவில்லை என பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. காசாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல். ஹமாஸ் அமைப்பின் தலைவரின் மூன்று மகன்கள் கொல்லப்பட்டனர். I P L இருபத்தி நான்காவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தியது குஜராத். மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அசத்தல். I P L தொடரில் இன்று நடைபெறும் இருபத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் பெங்களூரு மும்பை அணிகள் மோதல். மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.